சுகம் கனக ஒன்றும் பண்ண முடியலையா? பேசாம சாச்சிரலாமா?
உசுரோட தினம் தினம். இவ பேர் பாரதி, சென்னையில் நர்ஸா வேலை பார்க்கறா. கனகு இவளை தான் லவ் பண்ணுறான். இவ பேர் ராஜேஸ்வரி, கோயில் தர்மகர்த்தா பொண்ணு. வீட்டில் சும்மா தான் இருக்கா. அவ அப்பன் மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கான். இவ பேர் புனிதா. இவ அப்பன் ஸ்கூல் வாத்தியார். ஆனால் இவளுக்கு சினிமாவில் நடிக்கணும்னு ஆசை. இவ பேர் நித்யா, பிஏஓ பொண்ணு. டிகிரி முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கா. இது ஸ்வேதா, கோயம்புத்தூர்ல படிச்சு முடிச்சுட்டு மேலே படிக்கிறதுக்காக ஃபாரின் போக போறா. இது கயல், கனகோட தங்கச்சி. இப்போதான் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போயிட்டு இருக்கா. மற்றவங்கள நீங்கள் தூக்குங்க, கடைசியாக இவளை நான் தூக்குறேன். அதுக்கப்புறம் பிளான் போட்ட மாதிரியே ஒவ்வொரு பொண்ணாக ஸ்கெட்ச் போட்டு லவ் பண்ணானுங்க. இன்னும் கொஞ்ச நாளில் பொண்ணுங்க எல்லாரையும் நம்ப வச்சு வீட்டை விட்டு கூட்டு வந்து நாசம் பண்ண போகிறானுங்க.
காதலிச்சு கல்யாணம் பண்ணி ஏமாத்தி இத்தனை நாள் அவங்க வீட்டு மகாராணியா இருந்தவங்களையெல்லாம் நம்ம வீட்டு செருப்பாக்குறோம்.
அதுக்கப்புறம் அவங்க மொத்த ஆளுங்களையும் ஊரை விட்டு துரத்துறோம்.
நம்ம பண்ண போறது சாதாரணமான விஷயமே கிடையாது. யாருக்கும் நம்ம மேல துளி கூட சந்தேகம் வராம பண்ணணும். அதனால ஸ்கெட்ச் போட்டு பொண்ணுங்களை கவுக்குறோம், காரியத்தை முடிக்கிறோம்.
மொத ஆளா உன் பாரதிக்கு ஸ்கெட்ச் போட்டானுங்க. ஷேர் ஆட்டோவில் அவளை தூக்குனானுங்க. அவ கண்ணு முன்னாடியே காவேரியை கதற கதற காலி பண்ணானுங்க.
டேய், லைட்டா வெளியே தெரிஞ்சா கூட ஊருக்குள்ள வெட்டு குத்தாயிரும். இது நம்ம 6 பேர் மட்டும் பண்ற சம்பவம், அவ்வளவுதான்.
வெறும் சம்பவம் மட்டும் இல்ல, சபதம்.
சபதம்டா.
ஆனால் அதை சேகர் உங்ககிட்ட மாட்டுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. டேய் சேகர், சொல்லிட்டியா? என்னை பற்றி ஏதாச்சும் உளறிட்டியா?
என்னடா டபுள் கேம் மாதிரியா போடுறாவன?
எங்க எல்லா உண்மையும் சொல்லிவிடுவானோன்னு பயந்து அவசரப்பட்டு நானே அவனை கொன்னேன். ஆனால் இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நான் அவனுங்களை வர வச்சேன். டேய் எங்கடா இருக்கீங்க? பாரதி இப்போ தனியாக தான் இருக்கா.
அப்படி பார்க்காதண்ணே, ஏதோ அறிவு இல்லாம பண்ணிட்டேனே. நான் வேணா அந்த 5 பேர் யாரும் எங்க இருக்காங்கன்னு சொல்லிடுறேனே.
பா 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 பா, உடம்பு பூரா விஷண்டா உனக்கு. எவன் செத்தா என்ன, நீ மட்டும் நல்லா இருக்கணும்ல. சாதி வெறி பிடிச்ச பேய்ங்களா, உங்களை மாதிரி ஆளுங்களை உசுரோட விட்டா ஊரையே அழிச்சு நாசம் பண்ணிடுவீங்களா. நீங்க மொத்த பேரும் சாவணும். அந்த சாவ நானே நடத்துறேன்டா.
இது வெறும் பொம்மை இல்லை, உள்ள இருக்கிறது கால வைரவன், கருப்பு நாய். முடிகிற நேரம் முடியறதுக்குள்ள இவனை நெஞ்சில வச்சு ஒரு நொடியில முடிச்சிரு. அதுக்கப்புறம் இதுதான் உன்னோட உசிறு, நீதான் இதோட உசிறு. பெரும் பொறுப்பு நெருப்பா எரியும்.
நான் சாவணுமா? அவனுக்கு சாவறதுக்கு முன்னாடி நீ சாவுடா.
கனகு, என்கிட்ட அடிக்கடி மனசுல இருக்கிற ஆசையை சொல்லணும்னு கேட்பல்ல. இப்போ ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, அவனுங்களை விட்டுறாத. அவனுங்களால இனிமே எந்த பொண்ணுக்கும் என்ன மாதிரி ஆயிடக்கூடாது.
பேயா மாறினவன் மற்ற 5 பேரையும் தேடி சுத்தினான். ஒவ்வொரு பணமாக கொண்டாந்து என் போடக்காளி பின்னாடி போடுவான். அவன் போனதுக்கு அப்புறம் அதை கொண்டு போய் யாருக்கும் தெரியாம என் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோப்புல புதைச்சிருவேன். இது வரைக்கும் 4 பேர் அவன் சொன்ன மாதிரியே அவன் கையாலேயே முடிச்சிட்டான்.
அடுத்து ஒரே ஒரு ஆள் தான்.
ஏண்டா ஆகாவளி, கதையெல்லாம் நல்லா சொல்லிட்டு கணக்குல தப்பு பண்றியே. மொத்தம் 5 பேர் சொன்னியா? அதுல ஒருத்தனை நீ போட்ட, மீதி நாள பேய் போட்டுச்சு. இன்னொருத்தன் எங்க இருந்துடா வருவான்?
பழி வாங்கணும்னு சொல்லி முடிவெடுத்தப்ப 5 பேர் தான். ஆனால் மற்ற எந்த பொண்ணுங்க யாருக்குன்னு முடிவு பண்ணுறப்ப 6 பேர் வந்தானுங்க. ஒருத்தன் புதுசாக சேர்ந்துக்கிட்டான்.
புதுசா? யாரா அவன்?
யாரா அந்த பைத்தியக்காரன்?
யாரா அந்த லூசு? யாரா அந்த கூமுட்டை?
ஒத்த ஆரப்பா அது, எனக்கே பார்க்கணும் போல இருக்கே.
வேற யாரு, இவன் தான். இது கயல், கனகோட தங்கச்சி. இப்பதான் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போயிட்டு இருக்கா. மற்றவங்கள நீங்க தூக்குங்க, கடைசியா இவள நான் தூக்குறேன்.
ஏய், அப்ப நாங்க என்னத்துக்கு இருக்கோம்?
ஏய், யாரா அவன்?
அவனும் நம்மால் தான். நீ விஷயத்த சொல்லு.
சொல் சொல், நாமெல்லாம் ஒண்ணு.
ஆளுக்கு ஒரு பொண்ணை டார்கெட் பண்ணி லவ் பண்ணி தூக்குறோம்.
ஆமா, தூக்குறோம் தூக்குறோம்ப்பா, தூக்கிடலாம்.
இத்தனை நாள் அவங்க வீட்டு மகாராணியா இருந்தவங்களை எல்லாம் நம்ம வீட்டு செருப்பாக்குறோம்.
என்ன ஆக்குறோம்?
செருப்பாக்குறோம்.
பிஞ்சு போன செருப்பாக்குறோம்.
ஏய், பேசாம இருடா.
சாரி மாமா.
அதுக்கப்புறம் அவங்க மொத்த ஆளுங்களையும் ஊரை விட்டு துரத்துறோம்.
ஏய், அடிச்சு துரத்துறோம்.
ஏய்,
மிச்சர்.
டேய், இவனை ஏன்டா கூட்டு வந்த?
ஏன்டா ஏன்?
ஏய், சும்மா இருடா.
நம்ம பண்றது சாதாரண விஷயமே இல்லை. யாருக்கும் நம்ம மேல துளி கூட சந்தேகம் வரக்கூடாது.
வரக்கூடாது, வரக்கூடாது.
ஏய்,
நான் ஒண்ணும்
டேய், லைட்டா வெளியே தெரிஞ்சா கூட ஊருக்குள்ள வெட்டு குத்தாயிரும். இது நம்ம 6 பேர் மட்டும் பண்ற சம்பவம், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
வெறும் சம்பவம் மட்டும் இல்லை, சபதம்.
சபதம்டா.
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 ஜாதி வெறி பிடிச்சவனே.
ஆக உங்க அம்மா கொடுத்த விளக்கமா தட்டி தான் உன்னை காப்பாத்திருக்கு.
ஒரு ஓசி குடிக்க ஆசைப்பட்டு என் நண்பன் உசுர விட போறான்னு நினைச்சா எனக்கு எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா?
ஏறியது போதை, மாறியது பாதை.
அடிங்க வெள்ள பையலா, எல்லாம் உன்னால வந்ததுடா. கம்முன்னு போயிட்டு இருந்து வந்துட்ட ஒரு நாத்து முடிச்ச பொம்மையை கொடுத்து புரியாத பாசையில ஏதோ சொல்லி அந்த நாய் என்னமோ எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி ஒரு கோடாலி எடுத்து நெஞ்சில டங்கு டங்கு டங்குன்னு அடிச்சு செத்து போயிருக்கான்.
ஏதாவது பேசினா தக்காளி நசுக்கி விட்டுருவோம்டா.
ஏ ஏ இல்லப்பா இல்லப்பா, சாமி திட்டாதப்பா, பாவம்பா, பெரியவருப்பா.
நான் எப்படி உன்னையதான் திட்டி இருக்கணும்? ஏயா உனக்கே தெரியும்ல, அந்த ஊர்லயே வெட்டினா இது மட்டும்தான். இந்த பில்லி சுண்ணி வைக்கிற பரதேசி வச்சு அந்த பேய கண்டுபிடிக்கலாம் இல்லையா? எங்க 3 பேரும் எதுக்கியா கோத்து விட்டு இப்படி கண்டமாக்கி வச்சிருக்கா? பத்தாதுக்கு இவரு வேற. இந்த வாட்டி சம்பவம் சிறப்பா இருக்குமா? டேஷ் மாதிரி இருக்குடா, ஸ்டேஷன்ல வந்து நிறுத்திருக்க தெரியுதா?
சொந்த சாவுக்கு சரக்கு அடிச்சுட்டு சபதம் போட்டு வந்திருக்குது நாய்.
அடிங்க பரதேசி, பொண்ணுங்கன்னு அவளை கேவலமா போச்சா உங்களுக்கு? நீங்க சாதி சண்டை போடுறதுக்கு வீட்டோட பொம்பளை பிள்ளை தான் கிடைச்சதா உங்களுக்கு?
நான் தான் சொல்றேன்ல, ஃப்ரெண்டு கூப்பிட்டா குடிக்க போனேன், அவ்வளோதான். ரவுண்டா உக்காந்து என்னென்னமோ பேசிட்டு இருந்தானுங்க. நானும் ஆமா ஆமா நான் ஆஃப் இறக்கிட்டு ஆமா மட்டும் தான் போட்டுட்டு இருந்தேன். சத்தியமா என்ன பேசுனேன்னு இப்போ வரைக்கும் ஞாபகம் இல்லை சார்.
டேய் ராஜ், உனக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் கலர்ல வேணுமா பிளாக் அண்ட் ஒயிட்ல வேணுமாடா?
டேய் நிறுத்துங்கடா. உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லைன்னா அந்த பேயை நம்ப வச்சு அதுக்கிட்ட இருந்து எப்படிடா தப்பிக்க போறேன்?
அதுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு.
இருக்கா சார்?
உள்ள இருக்கானே செல்வம், அவன் வாயாலேயே உன்னை பத்தின உண்மையை அந்த பேய்கிட்ட சொல்லி நம்ப வச்ச.